நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். நீ மேட்டிமையாவதினால் பைத்தியமாய் நடந்து துர்ச்சிந்தையுள்ளவனாய் இருந்தாயானால் கையினால் வாயை மூடு அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. சோ இந்த வேத வசனம் சொல்லக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா, நீ மேட்டிமையா இருக்கக்கூடியவனா இருப்பாயானால், நீ வந்து உன்னை வந்து பெருமையா பேசக்கூடியவனாய், நீ மேட்டிமை ஒன்னு ஒன்ன வந்து பெரிய ஆளா நீ நினைச்சுக்க கூடியவனா இருப்பாயானால் கையினால் உன் வாயை மூடிக்கோப்பா அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, நம்முடைய பெருமை வந்து வார்த்தைகள்னாலதான் வெளிப்படும். நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க, நான் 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 அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. கர்த்தருடைய கிருபையினால நான் செஞ்சேன் அப்படின்னா கூட அது வந்து சரியான ஒரு விஷயம் கிடையாது. கர்த்தருடைய கிருபையினால செஞ்சேன் முடிச்சிருங்க, அதை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன இருக்குது? நான் ரொம்ப ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு ஊழியம் ஜெம்ஸ் அப்படின்ற இந்த மினிஸ்ட்ரி. சோ சகோதரர் அகஸ்டின் ஜெபகுமார் அவர்களால் நடத்தப்படக்கூடிய காரியம். அவரை பத்தி நிறைய விமர்சனங்கள் நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அவருடைய செஞ்ச ஒரு காரியம், அவர் செஞ்ச ஒரு காரியம் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருந்த ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஆஹ் கிட்டத்தட்ட ஆசியாவிலேயே அது பெரிய ஒரு பில்டிங் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய ஒரு ஸ்டேடியம் ஒண்ணு கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவில் அது பெரிய விஷயம், பெரிய ஒரு ஸ்டேடியம் ஒண்ணு கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அந்த ஸ்டேடியத்தை நீங்க எங்க சுத்தி பாத்தீங்கன்னாலும் கல்வெட்டு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. கல்வெட்டு அப்படின்னா இதை வந்து இவர் தான் வந்து இதை ஸ்தாபிச்சாரு, இவங்க தான் ஃபண்டு கொடுத்தாங்க, இவர் தான் திறந்து வச்சாரு, இந்த பில்டிங் உடைய ஓனர் இவர் தான் அப்படின்ட்டு எந்த ஒரு கல்வெட்டுமே இருக்காது, பிளாங்கா அது இருக்குது அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு மனுஷன் மேன்மை பாராட்டிடக்கூடாது, இவ்வளவு பெரிய பில்டிங் கட்டியிருக்கிறாங்களா அப்படின்ட்டு ஒருத்தனை இன்னொருத்தன் மேன்மையா பாராட்டக்கூடாது, பெருமையா பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காக, அந்த பெருமை வரக்கூடாது அப்படின்றதுக்காக அதை வந்து அவங்க ஸ்கிப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு விஷயம். அப்போ இந்த பெருமை எங்க வருதுங்க, எப்படி வருதுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நாவில இருந்தா பெறப்படுது, நான் வாயில இருந்தா சொல்லப்படுது. நான் செஞ்சது, நான் கட்டின மகா பாபிலோன், நான் அப்படின்ட்டு இன்னைக்கு நான் அப்படின்ற விஷயம் தான் வந்து பெருசா வருது. அப்படி வர்றதுனாலதான் இன்னைக்கு பெருமை வந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. சோ அதுக்குதான் இது சொல்றேன், நீ மேட்டிமையானதுனால் பைத்தியமாய் அப்படின்னா மேட்டிமையா இருக்கக்கூடியவர்களை இன்னொரு விஷயமா சொல்லுது, அவன் பைத்தியக்காரங்க. மேட்டிமையா யாரெல்லாம் பேசுறாங்க பைத்தியமா நடந்துக்கிறான் அப்படின்றதான் இன்னைக்கு வேதம் சொல்லுது. அப்ப நான் மேட்டிமையா ஆகுறதுனால நான் பைத்தியக்காரன் மாதிரி ஏதோ ஒண்ணு பேசிட்டு போயிடக்கூடாது. அப்படி மேட்டிமை ஆயிட்டியா அப்படின்னா நீ வந்து உன்னுடைய வாயை மூடிக்கோ, நீ பேசுறதுனால உன்னுடைய மேட்டிமை வெளிப்பட்டுரும், நீ பேசுறது பெருமையானவன் வெளிப்பட்டுரும், அதனால அப்படி பண்ணாதப்பா அப்படின்ட்டு வேதம் ஒரு ஆலோசனை சொல்லுது. உங்க வாயை மூடுங்க அப்படின்னு சொல்றதையும் தாண்டி நீ மேட்டிமை ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நீங்க தவிர்த்துருங்க, மேட்டிமை உள்ளவனா நீங்க மாறிடாதீங்க அப்படின்றதுதான் இன்னைக்கு வேதம் சொல்லக்கூடிய இன்டைரக்ட் ஆலோசனை. அதனால முடிஞ்ச வரைக்கும் மேட்டிமையை தவிர்த்துருங்க, மேன்மை பாராட்டாதீங்க. மேன்மை பாராட்ட நீ ஆண்டவர் மட்டும் தான் நீங்க சொல்லணும், அவர் தான் எல்லாத்தையும் செய்யறாருன்னு சொல்லணுமே தவிர நான் செய்தேன் அப்படின்ட்டு நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. சோ முடிஞ்ச வரைக்கும் மேன்மை பாராட்டாதிருங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.